வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதி உங்களுக்கு நாளாந்தம் பல்வேறுபட்ட தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. ஆடி மாதம் பிறந்து விட்டது. உங்களுடைய நிலத்தை நீங்கள் இப்பொழுது, அதாவது ஒரு வருடத்தினுடைய இரண்டாம் கட்ட பயிற்சிக்கு உகந்த ஒரு காலப்பகுதியாக பருவத்தை பயிர் செய்வது இந்த ஆடி பயிற்சி என்பது பயிர் செய்கை என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே இந்த காலத்திலே நாங்கள் பயிர் செய்கின்ற போது செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகத்தான் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது உங்களுக்கு தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. அதிலே இந்த நிலத்தை பண்படுத்துகின்ற போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், நேரடியாக நிலத்திலே பயிர்களை நடுகின்ற போதும் பாத்திரங்களை பயன்படுத்தி பயிர்களை நடுகின்ற போதும் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுடைய நிலத்தை இந்த நாட்களிலே நீங்கள் கொத்தி நன்றாக விடுவீர்களானால் அது இயற்கையாகவே வெயிலிலும் இந்த உலர்தன்மையிலும் அதுக்கு காணப்படுகின்ற களைகள் அங்கே அழிந்து போகின்ற நிலைமை இருக்கும். இன்னும் ஒன்று, இந்த களைகளை அழிக்கின்ற போது ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். பூத்து, அதாவது வித்துக்களோடு இருக்கின்ற களைகளை அந்த நிலத்திலிருந்து நீங்கள் வெளியே எடுத்து விடுவது நன்று. அதைவிட இளநிலையிலே காணப்படுகின்ற பூக்காத களைகளை மண்ணோடு விடுவது நன்று. ஏனென்று சொன்னால், நாங்கள் இந்த நிலத்துக்குள்ளே ஊட்டங்களை வழங்குகின்ற போது அந்த நிலத்திலே முளைத்து வளர்ந்திருக்கின்ற செடிகள், தாவரங்கள் போன்றவற்றை நிலத்தோடு சேர்ந்து உக்கச் செய்வதற்கு நீங்கள் ஆடி இந்த மாதத்திலே இந்த காலத்திலே பண்படுத்தி அவ்வாறே விட்டு விடுவீர்கள் என்றால் அது மண்ணுக்குள்ளே சேர்ந்து கொள்ளும். ஆனால் நீங்கள் வீட்டு தோட்டம் செய்கின்ற போது அது சின்ன நிலம், குறைவான நிலம். ஆகவே அந்த இடத்திலே நீங்கள் மிக கவனமாக பூத்து முற்றிய நிலையிலே வித்துக்களோடு இருக்கின்ற களைகளை அந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவது மிகச் சிறந்தது என்று சொன்னால் எதிர்காலத்திலே அவற்றினுடைய வித்துக்கள் நிலத்திலே விழுந்து திரும்பவும் களைகள் முளைக்காத நிலைமை காணப்படும். ஆனாலும் கூட இளநிலையிலே இருக்கின்ற, அதாவது முளைத்து சிறு பராயத்தில் இருக்கின்ற களைகளை நீங்கள் அவ்வாறே பண்படுத்தி மண்ணுக்குள்ளே சேர்த்து விடுவீர்களானால் கூடுதலாக அது மண்ணோடு சேர்ந்து கொள்ளும். இந்த கோரைகள் எங்களுடைய வீட்டு தோட்டங்களிலே மிக கூடுதலாக முளைப்பது இந்த கோரைகள். இந்த கோரைகள் உண்மையில் குறுகிய காலத்திலே பூத்து திரும்பவும் வித்துக்கள் விழுந்து முளைக்கின்றன. கோரைகளை நாங்கள் கூடுதலாக அதனுடைய கிழங்குகளூடாகவும் அது கூடுதலாக பரவுகின்ற கிழங்குகளினூடாக கோரை கிழங்குகள் நிலத்திலே கிடந்து, ஆனால் இந்த காலத்திலே நீங்கள் கொத்தி பண்படுத்தி உலர விடுவீர்களானால் அதனுடைய கிழங்குகள், அந்த நிலத்தில் இருக்கின்ற கிழங்குகள் உக்கி போகின்ற, காய்ந்து செயலற்று போகின்ற நிலைமை காணப்படும். எனவே நிலத்தை பண்படுத்துகின்ற போது இந்த விடயங்களை, அதாவது வித்துக்களோடு இருக்கின்ற களைகளை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதும், இளம்பராயத்தில் இருக்கின்ற களைகளை மண்ணோடு கலந்து சேர்த்து விடுவதும் நிலத்துக்குரிய ஊட்டத்தை நாங்கள் இயற்கையாகவே வழங்குவதற்கு ஒரு வழிமுறையாக இருக்கும். நாங்கள் மேலதிகமாக மண்ணுக்குள்ளே கொண்டு சேர்க்கின்ற மாட்டெருவாக இருக்கலாம் சரி, அல்லது கூட்டெருவாக இருக்கலாம், அல்ல இலைச்சருகளாக இருக்கலாம், முக்கிய தாவர கழிவுகளாக இருக்கலாம், அல்ல விலங்கு கழிவுகளாக இருக்கலாம். இவற்றுக்கு மேலதிகமாக அந்த மண்ணிலே முளைத்து வளர்கின்ற செடிகள் தாவரங்களை கூட மண்ணோடு சேர்த்து விடுவதென்றது மிக முக்கியமான ஒன்று. அதே போல் இந்த பசுந்தாள் பசலைகள், இயற்கையிலே சூழலிலே காணப்படுகின்ற பச்சையாக இருக்கின்ற இலைக்குலைகளை கூட பச்சையாகவே மண்ணிலே சேர்த்து கலந்து விடுவீர்களானால் இந்த காலத்திலே அவை நிலத்தோடு சேர்ந்து உக்கி உங்களுடைய பயிர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். எனவே இந்த நடவடிக்கைகளை நீங்கள் கவனத்திலே கொண்டு உங்களுடைய நிலத்தை பண்படுத்தி பயிற்சியை ஆரம்பியுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.